வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். Tamil ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இந்த இனிமையான மாலை நேர அமர்வில் இணைந்துள்ள அன்பு உள்ளங்களுக்கு அடியேனின் அன்பு வணக்கம். நான் யார், எளிய புரிதல் என்ற தலைப்பில் தனது சிந்தனை விதைகளை வழங்கியுள்ள நமது இறைஞான ஆசிரியர் மதிப்பிற்குரிய nanmani ஐயா அவர்களுக்கு எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஞான விதைகளை எல்லாம் அழகாய் சேகரித்து புத்தகம் என்ற பொற்கிழியில் வழங்கியுள்ள அன்பு சகோதரர் சசிகுமார் ஐயா அவர்களுக்கும், இந்த அரிய தலைப்பினை எனக்கு வழங்கிய அனார்கலி அம்மா அவர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். vethathiri அன்பர்களுக்கு தவமும் தற்சோதனையும் இரண்டு கண்கள். இதில் நான் யார் என்பதை புரிந்து கொள்ளாமல் தற்சோதனை செய்வதற்கும் இதை நன்கு உணர்ந்து கொண்டு தற்சோதனை செய்வதற்கும் வேறுபாடு உண்டு என்று ஐயா கூறுகிறார். ஐயா அவர்கள் எந்த கருத்தை கூறினாலும் அதற்கென ஒரு விளக்கம், உதாரணம் கொடுத்து தான் அந்த கருத்தை வந்து பதிவு செய்வாங்க. அந்த வகையில் ஒரு அழகான கணவன் மனைவி உரையாடலோடு இந்த புரிதல் தொடங்குகிறது. மனைவியின் பெயர் வந்து கௌரி. கணவர் தத்துவ ஞானமும் இறை ஞானமும் பெற்ற ஒரு சிந்தனையாளர். இப்போ கௌரி அம்மா என்ன கேட்குறாங்க, தனக்கு ஒரு பொருள் வேணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவர்கிட்ட கேட்குறாங்க. அந்த பொருள் வந்து ஐந்து சவரன் நகை. அம்மா கேட்குறாங்க, ஏங்க எனக்கு ஒரு அஞ்சு சவரனில் தங்கச்சங்கிலி வேணுங்க. இதில் எனக்கு என்பதை நம்ம ஐயா என்ன சொல்கிறாங்க, கோடிட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்து சவரன் சங்க தங்கச்சங்கிலியா வேணும்? யாருக்கு? எனக்கு தாங்க. ஆமாம், நீ யாரு? என்னங்க நீங்கள் என்ன போய் யாருன்னு கேட்குறீங்க? சும்மா பதில் சொல்லு, நீ யாரு? நான் தாங்க கௌரி, உங்கள் மனைவி. உங்களுக்கு தெரியாதா? நீ கௌரி தான். ஆமாம், நான் கௌரி தான். நீ உண்மையிலேயே கௌரியா? எப்பொழுதுமே பாருங்க, சில கேள்விகளுக்கு பதில் தெரிஞ்சாலும் உண்மையாகவா அப்படின்னு மீண்டும் மீண்டும் கேட்கும் பொழுது நமக்கே ஒரு சந்தேகம் வந்துடும். அதே மாதிரி தான் அந்த அம்மாவுக்கு என்ன பண்ணுது, ஒரு சந்தேகம் வந்துட்டு, உண்மையிலேயே நான் தான் கௌரி. உண்மையிலேயே நீ கௌரியாக இருந்தால் எப்படி இருந்திருக்கணும்? நீ பிறந்த பொழுது அந்த மருத்துவமனையில் உள்ள பிரசவ அறையிலிருந்து செவிலியர் பெண் வெளியே வந்து உனது தந்தை மற்றும் உறவினர்களிடம் கௌரி பிறந்துட்டா அப்படின்னு தான் கூறியிருக்கணும் இல்லையா? ஆனால் அந்த செவிலியர் அப்படி சொல்லாமல் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று மட்டும்தான் கூறியிருந்திருப்பாங்க. கௌரி பிறந்து விட்டாள் என்று சொல்லவில்லை. நீ பிறந்து மூன்று மாதம் கழித்து கௌரி என்று பெயர் சூட்டப்பட்டாய். உண்மையா? ஆமாம். மூன்று மாதம் வரை குழந்தையாகவும் அதன் பின்னர் கௌரியாகவும் மாறியிருக்கிறாய். கௌரி என பெயர் வைக்கும் வரை நீ யாராக இருந்தாய் அப்படின்னு கணவர் வந்து கேள்வி கேட்குறாரு. அந்த அம்மா ஆழ்ந்து யோசிக்கிறாங்க. ஆமாம், நான் பெண் குழந்தை என்னும் உடலாக இருந்தேன். சரி, அங்கே உடல்தான் குழந்தையாக தெரிகிறது. பிறந்ததிலிருந்து நான் யார் என்று சொன்னால் உடல்தான் நானாக இருந்திருக்கிறோம். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். சரிங்களா? இப்போது உடம்பு சொல்லியாச்சு. இப்போ உடம்பு அப்படிங்கும் பொழுது இந்த உடம்பு யாருடையது? இது ஒரு வினா தொடங்கும். என்னுடைய கை, என்னுடைய கால், என்னுடைய உடம்பு, இப்படித்தான் நமக்கு பதில் வரும். உடலினுடைய எந்த பாகத்தை கேட்டாலுமே என்னுடையது அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா? என்னுடையது அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த உடலை உரிமை கொண்டாடக்கூடிய உரிமையாளர் ஒருவர் இருக்கிறார். அவர் யார் அப்படின்னா அவர்தான் முதலாளி. உடல் என்பது அவருடைய உடைமையாக இருக்கிறது என்ற ஒரு பதிவை நமது ஐயா பதிவு செய்கின்றார். அப்போ அந்த உடைமை பொருளுக்கு யார் உரிமைப்பட்டவரோ அவர்தான் நான். நான் என்பது இந்த உடலா அப்படின்னு கேட்டால் நான் இந்த உடல் அல்ல, இது என்னுடைய உடல் என்று தான் வரும். என்னுடையது என்று சொல்லி கொண்டிருப்பது யார்? அதுதான் நான். ரொம்ப ஆழ்ந்து சிந்திக்கும் பொழுது இந்த உரிமை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய எண்ணத்தை தருவது மனமாக இருக்கிறது. மனம்தான் என்னுடைய கை, என்னுடைய தலை என்று உரிமை கொண்டாடுகிறது. அப்போ இதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா நான் மனமாக இருக்கிறேன், மனம்தான் நான், இந்த மனம்தான் என்னுடைய உடல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த மனம் என்பது உரிமையாளராக மாறிவிட்டது. அதனுடைய உரிமைப்பட்ட பொருள் இந்த உடலாக மாறிவிட்டது. எனவே மனம் என்பதுதான் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருகிறாங்களாம். அப்போ இந்த பெயராகிய கௌரி என்பது நான் அல்ல என்ற ஒரு முடிவும் செஞ்சாச்சு. சரிங்களா?
நான் இந்த உடலும் அல்ல என்ற முடிவுக்கும் வந்தாச்சு. இப்பொழுது மனம்தான் இந்த நான் என்ற நிலையில் இருக்கிறோம் என்று தெளிவாக விளக்குகிறார் ஐயா. பெயர் கொண்ட கௌரி என்றவரும் கிடையாது, உடல் என்ற அந்த ஒன்றும் கிடையாது. இப்பொழுது மனம். அப்போ இந்த மனம் என்னுடையது என்று சொல்லிக் கொண்டிருப்பது யாராக இருக்க முடியும்? இதையும் சிந்தனை செய்ய சொல்றாங்க. அப்போ உயிரின் படர்க்கை நிலையே மனம். இது நம்முடைய அற்புதமான வாசகம். நம்முடைய வேதாத்திரிய மற்றும் அடிப்படை பயிற்சி பயின்றவர்கள் அனைவருக்கும் நன்றாகவே தெரியும் இல்லையா? அப்போது இதற்கு வந்து ஒரு அழகான ஒரு உதாரணம் கொடுக்குறாங்க பாருங்க நம்ம ஐயா. ஒரு கடல் இருந்துச்சுன்னா அது என்னன்னு பொருள் சொல்லுவோம்? தண்ணீர் இருக்கணும், அலை இருக்கணும் இல்லையா? இது இரண்டும் இருந்தால் கடல் அப்படின்னு சொல்லிடலாம். அப்போது அந்த கடலில் தண்ணீர் அலை இரண்டும் இருக்கிறதா, ஒன்று தான் இருக்கிறதா? இது ஒரு அழகான கேள்வி இல்லை என்று ஆழ்ந்து சிந்தித்து பார்த்தால் தண்ணீர் மட்டும்தான் இருக்கிறது, அலை என்று தனியாக ஒன்று இருப்பதில்லை. தண்ணீர் தான் அலையாக பார்க்கப்படுகிறது. தண்ணீரை அலையாகவும் அலையே தண்ணீராகவும் காணப்படுகிறது. அப்போ இந்த உடலிலே உயிர் மனம் என்ற இரண்டு இல்லை. உயிர்தான் அசையும் போது மனமாக செயல்படுகிறது. இதைத்தான் உயிரின் படர்க்கை நிலை மனம் என்று கூறுகின்றார். இறைநிலையில் சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் வந்து அளப்பரியது. பிரபஞ்சத்தின் சூழ்ந்தழுத்தும் ஆற்றலினால் அணுக்கள் தோன்றிக்கொண்டே இருக்கிறது. ஆனால் இன்னொரு புறம் அவைகள் மறைந்து கொண்டும் இருக்கின்றன. இயக்கத்தை நிறுத்தி கொண்டு சுத்த வெளியாகவும் அவை மாறிக்கொண்டிருக்கிறது. மையம் இயங்காமல் இருந்தால்தான் இயக்கம் என்பதே நடக்கும். இது ஒரு அரிய தத்துவம். இந்த தத்துவத்துக்கும் அழகான ஒரு விளக்கம் கொடுக்குறாங்க பாருங்க ஐயா. சைக்கிளின் சக்கரம் ஒன்றை எடுத்துக்கொள்வோம். அதன் மத்தியில் உள்ள அச்சு சுழலாமல் இருந்தால்தான் அந்த சக்கரம் சுற்றும். இதே போல மாட்டு வண்டி சக்கரத்தின் அச்சு இயங்காமல் இருக்கும் பொழுதுதான் சக்கரம் சுற்றும். எங்கு எந்த ஒரு சுழற்சி இருந்தாலும் அந்த சுழற்சியின் மையத்தில் சுழலாத இயங்காத ஒரு சுத்த வெளி என்பது இருந்துதான் ஆக வேண்டுமா. விண்ணென்ற சுழலில் அதன் மையப்புள்ளி சுற்றாமல் இயக்கமே இல்லாத வெளியாக இருக்கும். ஒவ்வொரு அணுவின் மையத்திலேயும் சுத்தாத வெளி ஒன்று இருக்கிறது. ஆற்றல்தான் சுழலாக வருகிறது. மையத்திலே அசையாமல் இருக்கிறதே, அதுதான் அறிவு என்ற அசையாத இருப்பாக இருக்கிறது.
இப்போ பாருங்க, அந்த சுத்தவெளியாகிய இறைவன் அதற்குள் இருக்கக்கூடிய தன்மைகள் இரண்டு. ஒன்று ஆற்றல், இன்னொன்று அறிவு. அந்த ஆற்றல் சுழற்சியாக வந்தது. அறிவு என்பது மையத்திலே இயங்காத ஒரு நிலையில் அறிவு என்பதாக இருக்கிறது. ஆற்றல் எங்கெல்லாம் தோன்றுகிறதோ அங்கு அறிவும் கூடவே வந்துவிடும். இதற்கு கூட நகைச்சுவையாக ஐயா ஒரு உதாரணம் கொடுக்கிறார் பாருங்க. இரண்டும் கணவன் மனைவி போல நினைத்து கொள்ள வேண்டும். மனைவி சென்றால் கூடவே கணவன் போவது போலவும், கணவன் சென்றால் கூடவே மனைவி போவது போலவும் கருத வேண்டும். ஆற்றலும் அறிவும் இணைந்தேதான் இருக்கும். ஒன்றில்லாமல் மற்றொன்று இருக்க முடியாது. இந்த ஆற்றலை சக்தி என்றும் அறிவை சிவன் என்றும் அழைக்கிறோம். அப்போ அறிவு சுத்தவெளியாக அசைவற்று இருக்கும் பொழுது அது முற்றறிவு என்றும், அவை இயக்கத்தில் உள்ளபோது அறிவு என்றும் அழைக்கலாம். எல்லா அணுக்களின் நடுவிலும் அறிவு என்பது உள்ளது. அறிவு என்பது எது? தெய்வம்தான் அறிவாக இருக்கிறது. அப்போ இந்த உயிரை உரிமை கொண்டாடக்கூடிய அந்த ஒன்று யார் அப்படின்னா அதுதான் உயிரின் மையத்தில் உள்ள அறிவு. அந்த அறிவு எங்கிருந்து வந்தது? தெய்வம்தான் அறிவாக வந்தது. இப்போ ஒரு முடிவுக்கு அழகாக கொண்டு வந்துட்டார் ஐயா. ஒரு ஐந்து தலைப்பு கொடுத்துருக்காங்க பாருங்களேன். நான் கௌரி அல்ல, எனக்கு பெயர் கிடையாது. நான் இந்த உடல் இல்லை, இது என்னுடைய உடல் என்று சொல்லும் பொழுது. நான் இந்த மனமும் இல்லை, அப்போ என்னுடைய மனம் அப்படின்னு சொல்லவும் முடியாது. நான் என்பது உயிரும் அல்ல. அப்போ உயிரின் உரிமையாளராக இருக்கக்கூடிய அறிவு என்பதுதான் நானாக இருக்கிறேன். தெய்வமே அறிவாக இருப்பதால் நான் அறிவாகிய தெய்வமாக இருக்கிறேன். அப்போ கடைசியாக நான் யார் என்ற கேள்விக்கு பதில் என்ன பார்த்தோன்னா, அறிவாகிய தெய்வமே நான். அறிவாகிய தெய்வமே நான். இதைத்தான் நம்முடைய maharishi ஐயா தனது குருவணக்க பாடலில் ரொம்ப அழகான ஒரு பாடலை பதிவு பண்ணியிருப்பாங்க. அறிவேதான் தெய்வம் என்றார் தாயுமானார், அகத்ததுதான் மெய்ப்பொருள் என்று எடுத்து காட்டி.
அறிவதனை அறிவித்தார் திருவள்ளுவர். அவ்வறிவை அறிவதற்கு முறைகள் சொன்னார் அறிஞர் திருமூலர். அவ்வறிவில் ஆழ்ந்து ஆனந்த கவியாத்தார் ராமலிங்கர். அறிவில் அறிவாய் நிலைத்த அறம் வகுத்தோர், அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வோம். அறிவில் அறிவாய் நிலைத்த அறம் வகுத்தோர், அதை வாழ்ந்து காட்டினோர் நினைவு கூர்வோம். இப்போ அறிவாகிய தெய்வமே நான் என்று கூறும் பொழுது ஒரு தன்முனைப்பு ஏற்படுகின்றது. அப்போ இந்த தன்முனைப்பே இல்லாமல் இந்த வார்த்தையை எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அதையும் ஐயா வந்து ரொம்ப அழகாக விளக்குறாரு பாருங்க. தெய்வமே நானாக இருக்கிறேன் என்று சொல்வது பொருத்தமாக இருக்கும். அப்படி சொல்லும் பொழுது நம்முள்ளாகவே ஒரு தன்னடக்கம் தோன்றி தன் முனைப்பு குறைந்துவிடும் அல்லது இல்லாமல் போய்விடும். சரிங்களா? இப்போ மறுபடியும் ஐயா என்ன பண்ணுறாங்க, இந்த உரையாடலுக்கே வராங்க. ஐயா கேட்குறாங்க, கௌரி உனக்கு இப்பொழுது நான் யார் என்பது விளக்கம் கிடைச்சிருச்சா அப்படின்ட்டு. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, ஆமாங்க நன்றாக புரிஞ்சிருச்சுங்க, அறிவாகிய தெய்வமே நானாக இருக்கிறேன் என்பதை நல்லா புரிஞ்சுக்கிட்டேங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. சரிம்மா, ஆரம்பத்தில் நீ ஒன்று கேட்டியே, அதை நீ மீண்டும் கேட்கிறாயா அப்படின்னு ஐயா கேட்குறாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, ஆமாங்க எனக்கு ஒரு அஞ்சு சவரன் தங்கச்சங்கிலி வாங்கித்தாங்க அப்படின்னுட்டு. அதுக்கு ஐயா சொல்கிறாரு, அறிவாகிய தெய்வத்திற்கு அஞ்சு சவரன் சங்கிலி வேணுமா? இந்த அறிவிற்கு அந்த நகை தேவைதானா? ஏன்னா ஐயாவுக்கு வந்து வாங்கி கொடுக்கணுங்கிற அபிப்பிராயமே இல்லை. அதனால் என்னென்ன சாக்கு சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லியாச்சு. இப்போது அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, பாவம் நம்மளை மாதிரி குழப்பத்தில் தவிச்சு நிற்கிறாங்கங்க. ஆனால் இதை அறிஞ்ச நம்முடைய ஐயா nanmani ஐயா என்ன சொல்கிறாங்க, ஒரு அழகான ஒரு ஐடியா கொடுக்குறாங்க பாருங்கள். இந்த மனைவியானவர் அவர் கணவரிடம் தேவையானதை எப்படி கேட்க வேண்டும் என்று அறியவில்லை. எனக்கு நகை வாங்கி தாருங்கள் அப்படிங்கிறதுக்கு பதிலாக என் உடலுக்கு ஒரு தங்கச்சங்கிலி வாங்கித்தாங்க அப்படின்னு கேட்டிருக்கணும் அப்படின்னு ஐயா சொன்ன அந்த எண்ண அலைகளுடைய வீச்சு அந்த அம்மாவை போய் தாக்கிடுச்சு போல். உடனடியாக அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, குழப்பத்துலேருந்து சட்டுன்னு தெளிஞ்சிட்டாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, அவங்க வீட்டுக்காரருடைய பாணியிலேயே, அப்போனா என்னை உடலுக்கு தங்கச்சங்கிலி வாங்கித்தாங்க அப்படின்னு அந்த அம்மா கேட்குறாங்க. அந்த அம்மா கேட்ட உடனே ஐயா ரொம்ப உஷாராயிட்டார். இவர் உடனே என்ன பண்ணுறாங்க, புத்திசாலித்தனமாக நல்லா யோசிச்சு, ஓ அப்படியா, உன் உடலுக்கு நகை வேண்டுமானால் அந்த உடலை வேணால் என்கிட்ட கேட்க சொல்லு, அப்படி கேட்டுச்சுன்னா அஞ்சு சவரன் என்ன ஐம்பது சவரனே நான் உனக்கு வாங்கித்தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இந்த அம்மாவுக்கு உடனே ஒரு மைண்ட் வாய்ஸ் போயிட்டுருக்குது. எப்படி பாருங்க, உடல் எப்படி கேட்க முடியும்? உடல் பசித்தால் உணவு கேட்கும், தாகம் எடுத்தால் தண்ணீர் கேட்கும், குளிர் எடுத்தால் ஒரு துணியை வாங்கி மேலே போர்த்தி கொள்ள சொல்லும், மழையில் நனைஞ்சா வீட்டுக்குள்ளேயே இருக்க சொல்லும், சிறுநீர் மலம் கழிக்க உந்துதல் வந்தால் அதனை அதற்கான இடத்தில் வெளியேற்ற சொல்லும். இதை தவிர உடல் வேறு எதுவும் கேட்பதே இல்லையே, அப்போ உடலுக்கு எதற்கு நகைகளை கேட்க போகிறது? உடனே என்ன பண்ணுறாங்க அந்த அம்மா, உடல் எப்படிங்க கேட்கும், அது உடலுக்கு தேவையில்லையே அப்படிங்கிறாங்க. உடனே ஐயா என்ன பண்ணுறாரு, நீ நன்றாக புரிந்து கொண்டாய், உடலுக்கு தேவையில்லாத ஒன்று தேவையே இல்லை, அதனால் என்னை விட்டுடுமா அப்படின்னு சொல்லி ஐயா என்ன பண்ணுறாங்க, அவர் கொடுக்கக்கூடிய அந்த நகைக்கான அந்த உரிமத்தையும் என்ன பண்ணுறாரு, ரொம்ப சாதுரியமாக விலக்கி செக்கு வச்சுட்டு போயிடுறாரு. பாருங்க, அப்போது இந்த கணவன் மனைவி இந்த இருவருக்கும் இடையேயான இந்த உரையாடலில் நான் என்பது பெயர் அல்ல, உடல் அல்ல, மனமும் அல்ல, உயிரும் அல்ல, அறிவாகிய தெய்வமே நானாக இருக்கிறேன் என்று ரொம்ப அழகாக தெள்ள தெளிவாக ரொம்ப இயல்பான ஒரு புரிதலோடு ஒரு நகைச்சுவை கலந்த உரையாடலோடு ஐயா நமக்கு ரொம்ப அழகாக எளிமையாக விளக்கியிருக்கிறாங்க. பக்கம் இருநூற்று ஐந்தில் ஐயா ரொம்ப அழகாக விளக்கியிருப்பாங்க. நான் யார் என்பதை புரிந்து கொள்ளாமல் தற்சோதனை செய்வதற்கும் இதை உணர்ந்து கொண்டு தற்சோதனை செய்வதற்கும் வேறுபாடு உண்டு என்று அழகாக கூறியிருப்பாங்க. இப்போ நான் யார் என்றால் அறிவாகிய தெய்வமே நானாக இருக்கின்றேன். இந்த ஒரு உணர்வுடன் இருந்தால் நாம் யாருக்காவது துன்பம் கொடுக்க முடியுமா? யாருக்கும் கொடுக்க முடியாது, கொடுக்கவும் கூடாது. அப்படி மீறியும் துன்பம் கொடுக்கும் பொழுது அந்த துன்பம் தெய்வத்துக்கு கொடுக்கப்படுகிறது. அது இறைநிலையின் இறை நீதியின் அடிப்படையில், செயல் விளைவு தத்துவத்தின் அடிப்படையில் நமக்கே துன்பமாக காலத்தால் வருகிறது. மனிதருக்கு கொடுத்தால் சில சமயம் அது மறந்து போய் திரும்பி வராமல் போய்விடலாம். ஆனால் நாம் கொடுக்கும் ஒவ்வொரு துன்பமும் தெய்வத்திற்கே செல்வதால் சரியாக கொடுத்தவருக்கே திரும்பி வருகிறது. அதுதான் செயல் விளைவு தத்துவம்.
நமக்கு ஒருவர் துன்பம் கொடுக்கும் பொழுது அதுவும் அறிவாகிய தெய்வத்தினால் மட்டுமே கொடுக்கப்படுகிறது. நாம் பெறும் துன்பம் தெய்வத்தினால் கொடுக்கப்படுவதால் அதனை மீண்டும் நாம் அதற்கு கொடுக்கக்கூடாது என்ற புரிதலும் மிக அவசியம் என்று அழகாக குறிப்பிடுகின்றார். இப்போ உடனே நமக்கு ஒரு கேள்வி எழும் இல்லையா? அறிவாகிய தெய்வம் நமக்கு ஏன் துன்பம் கொடுக்கிறது? ஏற்கனவே நாம் கொடுத்த துன்பச் செயலுக்கு விளைவாக அந்த துன்பத்தை தருகிறது. அதனை ஏற்று அனுபவித்து கொள்ளத்தான் வேண்டும். இதுக்கு ஒரு அழகான உதாரணம் கொடுக்குறாங்க பாருங்க ஐயா. கணவன் மனைவிக்கு துன்பம் கொடுத்தாலும் மனைவி கணவனுக்கு துன்பம் கொடுத்தாலும் அது அறிவாகிய தெய்வத்தால் மட்டுமே கொடுக்கப்படுகிறது. எனவே நமக்கு துன்பம் வரும்பொழுது அதை முழு மனதுடன் ஏற்றுக்கொள்ளும் தன்மையை பெற வேண்டும். நாம் பிறருக்கு கொடுக்கும் பொழுது அது துன்பம் தரும் செயல்களாக இருக்கவே கூடாது. நான் யார் என்ற தத்துவத்தை புரிந்து கொள்ளும் பொழுது நாம் யாருக்கும் துன்பம் கொடுக்க முடியாது என்பதையும், நமக்கு வருகிற துன்பத்தை நாம் உணர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பக்குவத்தையும் கணவன் மனைவி என்ற இருவரின் உரையாடலோடு தெள்ளத் தெளிவாகவும் நகைச்சுவை உணர்வோடும் பசுமரத்தாணி போல நமது மனதில் பக்குவமாய் பதிய வைத்த நமது இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கும், இந்த சீரிய சிறப்பான தலைப்பை பேசுவதற்கு வாய்ப்பளித்த சகோதரர் சசிகுமார் ஐயா மற்றும் அனார்கலி அம்மா அவர்களுக்கும் எனது பணிவான நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.